ஸ்ரீ அஹோபில நரசிம்ம ஸ்தோத்திரம். அஹோபிலத்தில் இருக்கும் நரசிம்ம சுவாமியை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நரசிம்ம சுவாமியை பற்றின இந்த ஸ்லோகத்தை சொல்லி அவருடைய அருட்கடாட்சத்தை அனைவரும் பெற வேண்டும். லக்ஷ்மி கடாட்ச சரசீருஹராஜஹம்சம் பக்ஷீந்திர சைலபவனம் பவநாசமீசம் கோட்சீரசார கனசாரபடீரவர்ணம் வந்தே கிருபாநிதி மகோபலநாரசிம்ஹம். ஆத்யந்த சூன்யமஜமவ்யயமப்ரமேயம் ஆதித்யச்சந்திரசிகிலோச்சனமாதிதேவம் அப்ஜாமுகாப்ஜமதலோலுபமத்தபிருங்கம் வந்தே கிருபாநிதி மகோபலநாரசிம்ஹம். கோடீரகோடிகடிதோஜ்வலகாந்திகாந்தம் கேயூரஹாரமணிகுண்டலமண்டிதாங்கம் சூடாக்ரரஞ்சிதசுதாகரபூர்ணபிம்பம் வந்தே கிருபாநிதி மகோபலநாரசிம்ஹம். வராஹ வாமன நிருசிம்ஹ சுபாக்யமீசம் கிரீடாவிலோலஹிருதயம் விபுதேந்திரவந்தியம் ஹம்சாத்மகம் பரமஹம்சமனோவிஹாரம் வந்தே கிருபாநிதி மகோபலநாரசிம்ஹம். மந்தாகினி ஜனனஹேதுபதாரவிந்தம் பிருந்தாரகாலய வினோதனமுஜ்வலாங்கம் மந்தாரபுஷ்பதுளசீரசிதாங்கிரிபத்மம் வந்தே கிருபாநிதி மகோபலநாரசிம்ஹம். தாருண்யகிருஷ்ணதுளசீதளதாமரம்யம் தாத்ரீரமாபிரமணம் மகனீயரூபம் மந்திராதிராஜமததானவ மானபிருங்கம் வந்தே கிருபாநிதி மகோபலநாரசிம்ஹம். இதி ஸ்ரீ அஹோபில நரசிம்ஹ ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.